ஒன் இண்டஸ்ட்ரி ஒன் union, அதை பத்தி நம்மளுடைய கருத்து என்ன?
அதை பற்றிய நம்ம கருத்து என்ன? ஒரு தொழிலுக்கு ஒரு சங்கம், அதாவது ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு சங்கம், ஒரு தொழிலுக்கு ஒரு சங்கம். அப்படி இருந்தாதான் அது சங்கம். அப்படி இல்லைன்னா தொழிலாளி பல கூறுகளாக பிளக்கப்பட்டா சங்கத்துடைய வலிமை குறையத்தானே. காலும் கையும் ஒன்னோட ஒண்ணு ஒட்டி இந்த மூளையுடைய உத்தரவு இதெல்லாம் சேர்ந்து அடிப்படி போதான். என் கையை வேற ஆள் கை, இந்த கை வேற ஆள், கால் இன்னொருத்தர் யோசிக்கிற மாதிரி அப்படி நடந்தா எந்த அளவுக்கு நம்மளால நடந்து போக முடியும்? அப்போ ஒன்றாக இருப்பதான் சிறந்தது. ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு சங்கம், ஒரு தொழிலுக்கு நீங்க கேட்கறது என்னன்னா பஞ்சாலை, பிஎஸ்என்எல், வங்கி, சர்க்கரை ஆலை, டிஃபென்ஸ், இப்படின்னு தான் நீங்க கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் தொழில். அப்ப இந்த தொழிலுக்கு ஒரு சம்மேளனம், வெவ்வேறு இந்த ஒவ்வொரு ஃபேக்டரியில் இருக்க சங்கங்களை எல்லாம் சேர்த்து அது ஒரு சம்மேளனம். இந்தியாவுக்கே ஒரே ஒரு மத்திய தொழிற்சங்கம் அப்படின்னு இருந்தால்தான் 1947 ஆகஸ்ட் மே மாசம் 3ஆம் தேதி ஐஎன்டியூசி உடைக்கப்படும் வரை ஏஐடியூசி என்ற ஒரே ஒரு தொழிற்சங்கம் தான் 1920ல இருந்து 47 வரைக்கும். விடுதலை அடைய போகும்போது வெள்ளக்காரனே நம்மளை பொறுத்துட்டு இருந்தான், தொழிலாளி ஒரே கொடிக்கு கீழே இருக்கட்டும் அப்படின்னு. விடுதலை அடைய போகிறோம்னு தெரிஞ்ச வரைக்கும் கேட்க ஒரே கொடிக்கு கீழே தொழிலாளி இருந்தான்னாக்கா அது நமக்கு வாட்டமா இருக்காது அப்படின்ட்டு அதை உடைக்கணுங்கிறது தான் இந்தியாவுடைய முதலாளிகள் இந்தியாவுடைய வரப்போகும் ஆளுங்கட்சியோட சேர்த்து பிர்லா மாளிகையில வச்சு, தொழிற்சங்க அலுவலகத்துல வச்சு இல்ல, ஒரு பெரிய முதலாளியான பிர்லா மாளிகையில வச்சு ஐஎன்டியூசி தொழிற்சங்கத்தை ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இப்போ 10 மத்திய சங்கம், 12 மத்திய சங்கம்னு இருக்கு. நம்ம வேற வழியே இல்லை. இப்ப எந்த ஒரு ஃபேக்டரியிலையும் 4 சங்கம் 5 சங்கம் வந்தா ஒரு சங்கம் போராடி வெற்றி பெற முடியாது. அனைத்து சங்க கூட்டுக்குழுன்னு உருவானதான் வெற்றி வர முடியும்னு இருக்கு. ஆனா இந்த அனைத்து சங்கம்ங்கிறது என்ன அப்படின்னா, எல்லாரும் போகும்போது ஒருத்தன் நடுவில் நிற்பான், ஒருத்தன் 4 அடி பின்னாடி வந்து நிற்பான். அடிக்க போகும்போது திருப்பி பார்த்தோம்னா கூட வந்தவங்கெல்லாம் காணாம போயிடுவான். இப்படிங்கிற நிலைமையை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரே சங்கமாக இருந்தால் தான் அது மாற்ற முடியும். ஏஐடியூசியை பொறுத்தளவில் ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு சங்கம், ஒரு தொழிலுக்கு ஒரு சம்மேளனம், ஒரே ஒரு மத்திய தொழிற்சங்க அமைப்பு அப்படிங்கிறதை தான் வலியுறுத்துகிறது. இது கொஞ்சம் கொஞ்சமா அதை நோக்கி தான் போய்கொண்டிருக்கு. அண்மையில NTUI அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 10 லட்சம் தொழிலாளர்களை உறுப்பினராக கொண்ட ஒரு அமைப்பு. எங்க தலைவர், அதனுடைய தலைவர் குசேலர், அவங்க இந்தியாவுல ஒரு 8-9 மாநிலங்கள்ல இருக்காங்க. எல்லாம் வந்து சென்னையில தான் இணைஞ்சாங்க. ஒரு அமர்ஜித் கௌர் வந்திருந்தாங்க. அப்ப பேசும்போது குசேலர் சொன்னாரு, ஏஐடியூசில சேரலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். கடைசியில இனியோரு தனி சங்கம் வேண்டியதில்லை, ஒரு சங்கம் தான் வேணும் அப்படின்னு வேணும், ஒரு சங்கம் தான் வேணும்னு தனியா நின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட சேர்ந்துட்டு சொல்லுவோம், சேர்ந்துருவோம் ஒரு சங்கத்தை அப்படின்னு முடிவு பண்ணோம். எந்த சங்கத்தோட சேர்றது அப்படின்னு முடிவு பண்ணா, இந்தியாவுல முதல்ல தொடங்கப்பட்ட அமைப்பு ஏஐடியூசி. ஏஐடியூசி தொழிற்சங்கங்கள் இருக்கிற இடத்துலதான் எந்த கட்சிக்காரனும் எந்த நம்பிக்கை கொண்டவனும் தலைவர்களாக செயலாளர்களாக இருந்து செயல்படுவதற்கான ஜனநாயகத்தன்மை ஏஐடியூசியில் இருக்கு. ஆகவே சேருவதென்றால் ஏஐடியூசியில் சேர்ந்து விடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்ப அண்மையில் சேர்ந்தாங்க. ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஏஐடியூசியுடைய 75வது ஆண்டு விழால பம்பாயில நடந்துச்சு. தோழர் இந்திரஜித் குப்தா அப்ப உள்துறை அமைச்சர். இப்ப 10 மத்திய தொழிற்சங்கமும் பேசும்போது ஒரே தொழிற்சங்கம் தான் இருக்கணும், அந்த ஒரு தொழிற்சங்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஏஐடியூசி தான் தாய் தொழிற்சங்கம் அப்படின்னு பேசினாங்க. அது முடிஞ்சு வச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு தடவை டெல்லிக்கு போயிருக்கும் போது நம்ம கவுன்சில் கூட்டத்துக்கு தோழர் இந்திரஜித் குப்தா வந்தாங்க. இந்திரஜித்தை கேட்டோம், அப்படின்னு உங்க தலைமையில தான் செய்யணும்னு சொன்னாங்களே, நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. அப்ப அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அவர் பயங்கரமான விட்டி பேச சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, ஒரு சங்கம் இருக்கணுங்கிறத எல்லாருமே ஒத்துக்கிறான், ஆனா அந்த அந்த ஒரு சங்கம் அவன் சங்கமா மட்டும் இருக்கணும், மற்ற சங்கமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றான், என்ன பண்றது அப்படின்னாரு. அதுக்கு பேசி 25, 20, 30 வருஷம் ஆச்சு, பேசி 30 வருஷம் ஆச்சு. அப்ப இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கார்பரேட்டுடைய தாக்குதல், குரோனி கேபிட்டலிசம், இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்துடைய தொழிலாளர் விரோத கொள்கை, பாசிச தன்மை, இது எல்லாம் ஒரு ஃபேக்டரிக்கு ஒரு சங்கம், ஒரு தொழிலுக்கு ஒரு சம்மேளனம், இந்தியாவுக்கே ஒரு மத்திய தொழிற்சங்கம் அப்படிங்கிறதை வெகு சீக்கிரம் ஏற்படாவிட்டால் தொழிலாளிக்கு ஏற்படக்கூடிய இழப்பு இன்னும் வேகமாக அதிகரிக்கும். இதை தடுத்து நிறுத்தணும், புதிய உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும். 1972ல கிராஜுவிட்டி சட்டம் வந்ததுக்கு அப்புறம் புதிய மத்திய சட்டம் வரவே இல்லை. எத்தனை வருஷமாச்சு கணக்கு பார்த்துங்க, புதிய மத்திய சட்டமே வரல. புதுசா நம்ம தொழிலாளி வந்து அரசாங்கத்திட்டையும் முதலாளிகளிடம் போராடி எனக்கு ஒரு புதிய உரிமையை வாங்கி கொடுன்னு கொடுன்னு சொல்ல முடியல. பழைய சட்டங்களின் அடிப்படையில உரிமைகளை வாங்குவதற்கே திணறிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக நீங்க சொன்ன மாதிரியான ஒரு நிலைமை வருமையானால் மறுபடியும் 72க்கு அப்புறம் புதிய சட்டங்களை கொண்டு வருவதற்கான திறன் இந்திய தொழிலாளிக்கு ஏற்படும். இன்றைக்கு இந்தியாவுல ஒரு 2 கஷ்டம் இருக்கு. சாதி, பிறந்த உடனே நீங்க சாதி ஆயிடுவீங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான கெடுதல் வந்து, ஒரு அரசியல் கட்சி இருந்தா அதுக்கு ஒரு தொழிற்சங்கம் இருக்கணும் அப்படின்னு. வேற நாடுகள்ல நிறைய அரசியல் கட்சிகள் இருந்தாலும் தொழிற்சங்கம் 2-3 இருக்காது. ஆனா இங்க நேற்று ஒரு கட்சி பிறந்துச்சுனாக்கா இன்னைக்கு அதுக்கு தொழிற்சங்கம் பிறந்துடுங்கிற நிலைமை இருக்கு. இப்ப இது ரெண்டும் மாறணும். தாக்குதல் கடுமையானது. எப்ப நம்ம எல்லாம் சேர்த்து இதை உணரப்போகிறோம் என்பதை எதிர்காலத்துல தான் விட வேண்டும்.